வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சனில் அருமையான ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டிஃபனுக்கு சூட் ஆகும். அதாவது ரொம்ப சிம்பிள் தாங்க, அரைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வேலை இல்லை. சிம்பிளாக வந்து காலையில் நேரம் என்ன பண்ணுறது, டிஃபனுக்கு எப்போ பாரு சட்னியே பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த சாம்பார் வச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். சாம்பார் செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. இப்போ துவரம் பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு சேர்த்து ஊற வச்சிருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. அதாவது மூணுல ஒரு பங்கு அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. அது காய்கறி வந்து நம்ம வீட்டுல என்ன காய் இருக்கோ, அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, இதோட முருங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். முருங்காய் இல்லை, அதனால நான் வீட்டுல இந்த ஒரு நாலஞ்சு காய் நாலு காய் இருந்தது எடுத்துட்டேன். அப்புறம் வந்து புளி வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுங்க. பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு எடுத்துக்கலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் நல்லா பெருசு பெருசா ஒரு மூணு அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க. காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு, பச்சை மிளகா ஒரு ரெண்டு, தக்காளி ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துருக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சிறிதளவு வெல்லம், அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொத்தமல்லியும் தேவையான அளவுங்க, பெருங்காயம் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கல்லெண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான். இப்போ சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, செய்யலாம். இப்போ பாருங்க, ஒரு குக்கர் வச்சுட்டோம். குக்கர்ல வந்து ஊற வச்ச பருப்பு சேர்த்திக்கலாம். அதோட பெரிய வெங்காயம் நல்லா பெருசு பெருசாவே அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் அதோட தக்காளி, அதோட வந்து பச்சை மிளகாங்க, பூண்டு சேர்த்திக்கலாம். அதோட மஞ்சத்தூள். இதுக்கு கொஞ்சம் தண்ணி நிறைய விட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுறலாங்க. இப்போ பாருங்க, குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ வெயிட்டும் போட்டோம், ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நாலு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து குக்கரு இறக்கி வச்சுட்டு நாம வடக்கல் வச்சு தாளிச்சுக்கலாம். காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ள ப்ரெஷர் அடங்கட்டுங்க, பார்க்கலாம். மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடாயிருச்சு. இப்போ வந்து கல்லெண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு, ரெண்டு வெந்தயம், பெருங்காயம் இதெல்லாம் தாளிச்சிட்டு காய்கறிகளை வேக வச்சுட்டுங்க. நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து ஊற்றி புளி ஊற்றி வெல்லம் போடுறோங்க. ரொம்ப சிம்பிள் தான், அரைக்கிற வேலையெல்லாம் இல்லை. இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது. ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ பாருங்க, அரிஞ்சு வச்சுக்கிற காய்கறிகளெல்லாம் போட்டுடலாம். நல்லா ஒரு ரெண்டு வணக்கு வணக்கிட்டுங்க நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிருச்சு. அதோட வந்து நம்ம சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க, காய் வேகிற அளவுக்கு. இப்போ குக்கர்லயே காய் போட்டோம்னா காயெல்லாம் ரொம்ப மசிஞ்சு போயிருங்க. இப்போ இது இப்படி வேக வச்சோம்னா காய் கொஞ்சம் முழுசு முழுசா இருக்கு. சாப்பாட்டுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது காய் நல்லா தெரியுங்க. அதனாலதான் இப்படி வேக வைக்கிறோம். இல்லை நீங்க குக்கர்லயும் கூட அந்த காய் எல்லாமே போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்க, காய் வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அரசாணிக்காய், அவரைக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வேக வச்சிருந்தங்கல்ல அந்த பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்கலாங்க. கெட்டியாக இருக்குது பருப்பு. நீங்கள் இன்னும் கூட குக்கரில் வேணாலும் தண்ணி சேர்த்தி வச்சுக்கலாம். பாருங்க, இதே இன்னும் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம புளி ஊற்றிடலாங்க. ரொம்ப கெட்டியாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்ததுன்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க கொதி வருது, நம்ம புளி ஊற்றிடலாம். புளி நல்லா கரைச்சி வச்சிருக்கிறேன், ஊற்றிக்கலாங்க. புளி ஊற்றணுன்னு கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். நீங்கள் வேணும்னா மேலே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஒரு சிறு துண்டு வெல்லம் போட்டுடலாம். இப்போ இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பேலன்ஸாக இருக்குங்க. இப்போ வந்து வெல்லம் போட்டோம், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ பாருங்க நல்லா ஓரளவு கெட்டியாயிடுச்சு சாம்பார். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா சூட்லேயே நல்லா வெள்ளமெல்லாம் கரைஞ்சிருங்க. இன்னும் ஆறு ஆறம் கெட்டியாயிரு சாம்பார். இப்போ பாருங்க காய் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேணும்னா மே நெய் கூட மேலே ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம டிஃபன் சாம்பார் ரெடி. சிம்பிளாக டேஸ்ட்டாக டிஃபன் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்க. அதாவது ரொம்ப சிம்பிள், ரெண்டே ஸ்டெப்பு தாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் வீட்லேயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பொடி வகைகள், முருங்கை பொடி, பருப்பு பொடி, எள்ளு பொடி, அந்த மாதிரி பொடிகள் எல்லாமே செஞ்சு தரோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Phone number double nine five two eight zero nine three five four. பேர் வந்து மனோன்மணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.